TNS media, இது நமது தேசத்தின் குரல்.
Audio Jungle.
இன்றைய நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் TNS media உதவும் கரங்கள் அங்கத்தவர்கள். புனித Ramadan ஐ முன்னிட்டு TNS media மற்றும் TNS உலமாக்கல் ஒன்றியம் இணைந்து நடாத்தும் ஷஹ்ருல் குர்ஆன் மார்க்க நிகழ்வு மற்றும் போட்டி நிகழ்ச்சி 2025.
الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله صلى الله عليه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, இந்த Ramadan எங்களுக்கு தந்திருக்கின்ற நன்மைகள் என்ன, அதனுடைய பிரயோசனங்கள் என்ன, அல்லாஹு தாலா எங்களுக்கு Ramadan குறித்து என்ன சொல்லி இருக்கிறான், ரசூலுல்லாஹ் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்பது குறித்து ஒரு சிறியதொரு விளக்கத்தை உங்களுக்கு தரலாம் என நினைக்கிறேன். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒத்த வார்த்தையில் சொல்லுகிறார்கள், Ramadan ஹுவ ஷஹருன் முபாரக், அது பரக்கத்து பொருந்திய மாதம் என்பதாக அல்லாஹு தஆலாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த Ramadan குறித்து சொல்லுகின்ற பொழுது, ஃபரதல்லாஹு அலைக்கும் சியாமன், அல்லாஹு தஆலா உங்களுக்கு நோன்பை கடமையாக்கி இருக்கிறான். துஃப்தஹு ஃபீஹி அப்வாபுஸ் ஸமா, அதிலே வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன. வதுகல்லகு ஃபீஹி அப்வாபுல் ஜஹீம், அதிலே நரகத்தின் கதவுகள் மூடப்பட்டுவிடும். வதுகில்லு ஃபீஹி மரதத்து ஷயாத்தீன், அதிலே ஷைத்தானுக்கு விலங்கிடப்படும் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் Ramadan இல் இன்னொரு விசேடம் இருக்கிறது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லில்லாஹி ஃபீஹி லைலத்துன் கைரும் மின் அல்ஃபி ஷஹர்.
அந்த Ramadan இலே ஒரு நாள் இருக்கிறது, ஒரு இரவு இருக்கிறது, அது 1000 மாதங்களை விடவும் சிறந்தது என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். எனவே அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, குர்ஆனை சுமந்த நாங்கள், ஈமானை ஏந்திய நாங்கள் இந்த Ramadan இலே காலடி வைத்து என்ன என்ன அமல்கள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தித்திருக்கிறோமோ அவற்றை எங்களுக்கு நிறைவேற்றி தரக்கூடிய சக்தியை அல்லாஹு தாலா, நிறைவேற்றக்கூடிய சக்தியை அல்லாஹ் எங்களுக்கு தர வேண்டும். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது குறித்து இன்னொரு இடத்தில் சொல்லுகின்ற பொழுது, குல்லு அமல் இப்னு ஆதம் லஹு, ஒரு அடியானின் எல்லா அமல்களும் அவனுக்கே சாரும், இல்ல சியாம, நோன்பை தவிர என்பதாக அல்லாஹு தாலா சொல்வதாக ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள். ஹுவ லி, அல்லாஹு தாலா சொல்கின்றான், அந்த நோன்பு எனக்குரியது, வ அன அஜ்ஸி பி, நான் தான் அதற்கு கூலி வழங்குகின்றேன் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு, எத ஷஹவாதஹு, எதற்காக தெரியுமா அல்லாஹு தாலா இதற்கு அவன் பொறுப்பேற்றிருக்கிறான்? அந்த மனிதன் பகல் நேரத்திலே நோன்பு நோட்டிருக்கின்ற பொழுது தன்னுடைய இச்சைகளை எல்லாம் கட்டுப்படுத்தி விட்டு விடுகின்றான். வஅக்கிலஹு வஷுர்பஹு, அவனுடைய சாப்பாடுகளை அவனுடைய குடிபானங்களை எல்லாம் விட்டு விடுகின்றான். எதற்காக தெரியுமா? மின் அஜலி, எனக்காக வேண்டி, என்னுடைய கூலியை எதிர்பார்த்து என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். எனவே அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, நோன்பில் இன்னொரு முக்கியமான ஒரு விடயம் இருக்கிறது, அதனை சொல்லி முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், மன் சாம யௌமன் ஃபீ சபீலில்லாஹ், யாரொருவர் அல்லாஹுவின் பாதையில் ஒரு நாள் நோன்பு நோட்கிறார்களோ அதற்காக அல்லாஹு தஆலா அவனுடைய அதற்கு தருகின்ற கூலி குறித்து சொல்லுகின்ற பொழுது, பஅதல்லாஹு வஜ்ஹஹு அனின் நாரி 70 ஹரீஃபா, அதாவது 70 வருடங்கள் அல்லாஹு தஆலா அவனுடைய முகத்தை நரகத்தை விட்டும் தூரமாக்கி விடுகின்றான் என்று சொல்லுகிறான். எனவே அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா எதிர்பார்த்தவாறு இந்த Ramadan ஐ நல்ல முறையில் கழித்து அதற்குரிய நன்மைகளை பெற்றுக் கொள்வதற்கு அல்லாஹு தஆலா எமக்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினத்திற்கான வினா, வினா இலக்கம் 2. இக்காணொலியில் கூறப்படுகின்ற Ramadan இன் 3 முக்கிய விடயங்கள் யாவை? இக்காணொலியில் கூறப்படுகின்ற Ramadan இன் 3 முக்கிய விடயங்கள் யாவை? இதற்கான சரியான விடையினை திரையில் காணப்படும் தொலைபேசி இலக்கத்துக்கு இன்று மாலை 4 மணிக்கு முன்னதாக வாட்ஸ்அப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வஸ்ஸலாம்.
Audio Jungle.